السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. என்றென்றும் நம் கரங்களை அல்லாஹ் கொடுக்கும் கரங்களாக ஆக்கி அருள்வானாக. யாசிக்கும் கரத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக.
அருமையான மூமின்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு பழக்கம் உண்டு. எந்த செய்தியை சொன்னாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று மூன்று தடவை அவர்கள் திரும்ப திரும்ப சொல்வார்கள் என்று ஹதீஸிலே காணப்படுகிறது. சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் ஒரு பயணப்பட்டு விட்டு நாங்கள் வந்து கொண்டிருந்தோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் தாமதமாக எங்களுக்கு பின்னால் வந்து கொண்டிருந்தார்கள். தொழுகையின் நேரம் வந்தது, நாங்கள் ஒழு செய்தோம். ஒழு செய்துவிட்டு காலை கழுகுகின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வயலுல் ஆகாப், வயலுல் ஆகாப், வயலுல் ஆகாப் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று தடவை சத்தம் கொடுத்தார்கள். யார் கரண்டையை சரியாக கழுகவில்லையோ அவர்களுக்கு நரகம் உண்டு. யார் கரண்டையை சரியான முறையில் கழுகவில்லையோ அவர்களுக்கு நரகம் உண்டு. யார் கரண்டையை சரியான முறையில் கழுகவில்லையோ அவர்களுக்கு நரகம் உண்டு என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று தடவை சத்தமிட்டு சொன்னார்கள் என்று சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள். ஸல்லல்லாஹு பழக்கம் என்ன அப்படின்னா, ஒரு செய்தியை வலியுறுத்தி சொல்றதா இருந்தா சொன்ன செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் மூன்று மூன்று தடவை சொல்வார்கள். ஒண்ணு என்ன அப்படின்னா, சில பேருக்கு ஒரு தடவை சொல்லும் பொழுது கவனம் குறைவா இருப்பாங்க, என்ன சொன்னாங்கன்னு தெரியாது, ஏதோ சொன்னாங்க அப்படின்னு போயிடக்கூடாதுல்ல. இப்போ ஒரு தடவை சத்தம் போட்டு சொல்லுகிற பொழுது கவனக்குறைவாக இருந்தவருக்கு மீண்டும் இரண்டாவது தடவை மூன்றாவது சொல்லுகிற பொழுது, ஓ இதுதான் சொன்னாங்களா அப்படின்னு தெரியும். ரெண்டாவது, ஒரு செய்தியை திரும்ப திரும்ப சொல்லுகிற பொழுது அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் மனிதனுக்கு வரும். பொதுவாக நம்மளை பார்த்து கல்யாணத்துக்கு வாங்க அப்படின்னு ஒரு ஆள் பத்திரிக்கை கொடுக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கும் பார்க்கும் பொழுதெல்லாம் அஜார் மறந்துடாதீங்க கல்யாணத்துக்கு வந்துருங்க, நம்ம பிள்ளை கல்யாணத்துக்கு வந்துருங்கன்னு மூணு தடவை சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்னதான் வேலையா இருந்தாலும் நம்ம என்ன செய்வோம், மனுஷன் சும்மா இல்லாம பல தடவை கூப்பிட்டாரு அதுக்காகவே போய் ஆகணுமே அப்படின்னு நினைச்சு முக்கியத்துவம் கொடுப்போம்ல. அதனால் ஸல்லல்லாஹு பொறுத்த வரைக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுவதற்காகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு எந்த செய்தியை சொன்னாலும் மூன்று மூன்று தடவை சொல்வார்கள் என்று ஹதீஸில் காணப்படுகிறது. அது மட்டுமல்ல, சில நேரத்தில் நம்ம ஒரு செய்தியை சொல்லும் பொழுது சொல்லக்கூடியவர்கள் வார்த்தையில் சரியாக வந்திருக்கலாம், கேட்பவருடைய காதில் சரியாக விழாமல் இருந்திருக்கலாம், அல்லது சொல்லக்கூடியவரே கூட வார்த்தை பிசை கூட வந்திருக்கலாம். இதை போக்குவதற்காகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் எதை சொன்னாலும் மூன்று தடவை சொல்வார்கள். இன்னொரு கட்டத்தில் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, உங்களுக்கு பெரும்பாவங்களில் மிகப்பெரிய பாவத்தை சொல்லட்டுமா என்று கேட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் திரும்ப திரும்ப சொல்றாங்க, பெரும்பாவங்களில் அதிகம் பெரும்பாவமாக இருக்கக்கூடிய மூன்று செய்திகளை சொல்லட்டுமா என்று சொல்லி மூன்று தடவை கேட்டார்கள். நாங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லணும், யாரை சொல்றதா என்னன்னு சொல்லுங்களேன் அப்படின்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, பெரும்பாவங்களில் மிகப்பெரிய பாவம் அல்லாஹ்விற்கு இணை வைப்பது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். இரண்டாவது பெற்றோருக்கு வேதனை கொடுப்பது என்று சொன்னார்கள். மூன்றாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள், ஒரு மனிதன் மூமினாக மாட்டான், மூமினாக மாட்டான், மூமினாக மாட்டான் என்று சொல்லி மூணு தடவை சொல்லிவிட்டு சொன்னார்கள், யாரின் அண்டை வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரனால் நோவினை இல்லாமல் இருக்கு, நோவினை கொடுக்காமல் இருக்கிறானோ அது வரைக்கும் அவன் மூமினாக மாட்டான், மூமினாக மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித்தரார். இப்போ அண்டை வீட்டுக்காரங்கள்ட்ட நம்ம பக்கத்து வீட்டில் நல்ல விதத்தில் நடந்தாதான் நல்ல மூமினை தவிர, நாம் பக்கத்து வீட்டுக்காரனை எப்ப பார்த்தாலும் பகைச்சுக்கிட்டு அவனுக்கு துரோகம் செய்து கொண்டு அவனுக்கு ஈதா செய்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால், நம்ம என்னதான் தாடி வச்சிருந்தாலும் தொப்பி வச்சிருந்தாலும் அஞ்சு வக்து தொழுதாலும் அண்டை வீட்டுக்காரனுக்கு நிம்மதியா இல்லை அப்படின்னா நாம நல்ல மூமின் அல்ல என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் திரும்ப திரும்ப நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மூமின்களை, ஒரு தோழர் போர்க்களத்தில் போராடுகிறார். போரிட்டு அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் பேரும் புகழோடு அவர் மரணித்து விட்டார். என்ன அப்படின்னா சஹாபாக்கள் பேசிக்கிறாங்க, மனுஷன் போர்க்களத்துக்கு வந்தாரியா, வந்து சரியான சண்டை, சண்டை மட்டுமல்ல அவரெல்லாம் போர்க்களத்தில் அவருக்கு வெற்றி இல்லைங்கிற அளவுக்கு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவருக்கு நன்மையும் கிடைச்சிருச்சு, பேரும் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னோடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நிச்சயம் அவர் சுவனம் செல்ல மாட்டார் என்று சொன்னார்கள். மூணு தடவை சொன்னார்கள். ஏன் என்று சொன்னால், யார் பேருக்கும் புகழுக்கும் சண்டையிடுகிறார்களோ போர் செய்கிறார்களோ அவர்கள் ஒருபோதும் சொர்க்கம் செல்ல மாட்டார்கள். யார் சுவனம் செல்வார்கள் என்று சொன்னால், எந்த காரியத்தை செய்தாலும் அல்லாஹ்வுக்காக செய்கிறேன் என்று யார் எண்ணம் கொள்கிறார்களோ, அந்த எண்ணத்தில் யார் நன்மையான காரியங்கள் செய்கிறார்களோ, போர் செய்கிறார்களோ அவர்கள்தான் சுவனம் செல்வார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் மூன்று தடவை கூறினார்கள் என்று சொல்லி வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால், அருமையான மோமின்களை, ஸல்லல்லாஹு பழக்கம் என்ன அப்படின்னா, எந்த செய்தியை சொன்னாலும் மூன்று தடவை திரும்ப திரும்ப சொல்வார்கள். ஒன்று, அதன் முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ள என்பதற்காக.
இரண்டாவது, கவனக்குறைவாக இருப்பவர்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிற பொழுது அது உள்ளத்தில் போய் பதிய என்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு பழக்கம் என்று சொன்னால் மூன்று தடவை திரும்ப திரும்ப சொல்வார்கள் என்பதை வரலாற்றில் பார்க்கிறோம். நாம கூட பையன் வெளியே போறேன்னு சொல்றான்னு வச்சுக்கோங்க, பைக் எடுத்துட்டு போறானா, டே அப்பா பார்த்து போடா, டே அப்பா பார்த்து போடா, அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல போயிட்டு வாடான்னு திரும்ப திரும்ப சொல்லுவோம். ஏன்னா நாம பெத்த புள்ள ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா நமக்குத்தான் கஷ்டம் அப்படிங்கிற விளங்குறதுனால சாதாரண ஒரு ஆளை அனுப்புகிற பொழுது போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லுவோம். நாம பெத்த புள்ளையா இருந்தா அதை பார்த்து போயிட்டு வாப்பா, மெதுவா போயிட்டு வாப்பா, சுதானமா போயிட்டு வாப்பான்னு திரும்ப திரும்ப சொல்றதுக்கு என்ன காரணம்னா, அவர்கள் தான் பெற்ற பிள்ளை மீது முக்கியத்துவம் கொடுப்பதன் காரணமாக. அது போன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் இந்த உம்மத்து சீரான முறையில் வாழ வேண்டும், சீர்கெட்டு விடக்கூடாது என்பதற்காகவே திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய பழக்கத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தனக்குள் வைத்திருந்தார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பெருமானார் ஸல்லல்லாஹு எதை சொல்லி தந்தார்களோ அதை ஏற்று நடக்கக்கூடிய நல்ல பண்பாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.